ஒரு மாபெரும் வரவேற்பினை விளாங்குறிச்சி பகுதியில் நல்கிய திராவிட முன்னேற்ற கழகத்திலே பகுதி கழக பொறுப்பாளர்களுக்கும் வட்டக்கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நமது வெற்றி வேட்பாளர் ராஜ்குமார் அவர்களுக்கு உதய சூரியன் சின்னத்தில் ஒரு மாபெரும் வெற்றியை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நமது விளாங்குறிச்சி கிராமத்தின் சார்பாக மிகப்பெரிய வெற்றி வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வோம், செய்வோம், செய்வோம். நம்மதான் ஜெயிக்கிறோம், நம்ம மட்டும்தான் ஜெயிக்கிறோம். எப்படி?
சிறப்பு வாய்ந்த நம்முடைய வெற்றி வேட்பாளர் மண்ணின் மைந்தர் ராஜ்குமார் அவர்கள் 3 முறை மாமன்ற உறுப்பினராகவும் மேயராகவும் சிறப்பாக பணியாற்றிய நம்ம ராஜ்குமார் அவர்களுக்கு உங்களுடைய சின்னமான உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டி இப்பொழுது உங்களுடைய வாக்குகளை சேகரிப்பார்.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின்